உன்னால் தூக்கம் கெட்டு வாடும் தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தொட்டு கொஞ்சம். உன்னால் தூக்கம் கெட்டு வாடும் தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தொட்டு கொஞ்சம். சொன்னால் போதும் அடி வாமா நானும் ரெடி, காதல் செய்ய காத்திருக்கு நெஞ்சம். வாங்கு தோளில் ரெண்டு தாங்கி சொல்லி கொண்டு சொல்லி கொடு பாடல்களை அள்ளி கொடு. ஏக்கம் என்னையும் தான் தாக்கும் முத்தமிட்டு முத்தமிட்டு கட்டி கொள்ளு கட்டில் மெட்டு. உன்னால் தூக்கம் கெட்டு வாடும் தென்னம் கிட்டு ஓடு விட்டு உன்னை தொட்டு கொஞ்சம். சொன்னால் போதும் அடி வாமா நானும் ரெடி, காதல் செய்ய காத்திருக்கு நெஞ்சம். வாங்கு தோளில் ரெண்டு தாங்கி சொல்லி கொண்டு சொல்லி கொடு பாடல்களை அள்ளி கொடு. ஏக்கம் என்னையும் தான் தாக்கும் முத்தமிட்டு முத்தமிட்டு கட்டி கொள்ளு கட்டில் மெட்டு. தில்பர் ஜானே தில்லே வானே தித்துக்கிற தேனே, உள்ளபடி நானே ஒட்டியிருப்பேனே. தில்பர் ஜானே தில் தீவானே தித்திக்கிற தேனே. தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தொட்டு.